Hi friends, welcome to social team Padhu channel. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் என் வீடியோவை நிறைய பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி லைக்கும் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் அது ஊறட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒலை போட்டு வச்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு சுடு தண்ணியும் ஒலையும் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம அந்த பாஸ்மதி ரைஸை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் இந்த ரெசிபி வந்து ஒரு கிலோ ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக தான் இந்த ரெசிபி நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறின பிறகு அதை அடுப்பில் நம்ம சாதம் வடிக்கிற மாதிரியே போடலாம். அது கூட நம்ம வந்து பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதையும் போட்டு சாதத்தை வேக வைக்கலாம். இந்த சாதம் நம்ம எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த சாதம் வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா, கையில் எடுத்து பார்த்தா ரெண்டாக உடையும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சாதம் வடித்த உடனே இருக்குன்னு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக வரணும். அந்த உதிரி உதிரியாக வரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒலை கொதிக்கும் போதே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுடுங்க. நம்ம வந்து இதில் ஆல்ரெடி சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டதுனால நல்ல ஒரு ஸ்மெல்லு கிடைக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு சாதத்தை வடிச்சிடலாம். இந்த பார்த்தீங்களா சாதத்தை பேசினில் கொட்டு ஆற வைங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சாதம் வடிக்கும்போது சாப்பாடு நல்லா பாஸ்மதி ரைஸு நீள நீளமாக வெந்து இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டடும் இருக்குது. ஹோல்சேல் கடையில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. பாருங்கள், கையில் எடுத்தால் ரெண்டாக உடையணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இது அப்படியே ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து friedrice தான் பண்ண போகிறோம். சிம்பிளாக பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணுற ஒரு friedrice. Carrot, கொடமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், பீன்ஸு, புதினா, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை பட்டாணி, இது மட்டும்தான். காயின்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி, கொடமிளகா. அது கூட கொடமிளகா உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இது வந்து பேசிக்காக நம்ம பண்ணுறதுனால சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா. இப்போ வந்து கடாயில் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தாளிக்கிற எண்ணெய் போட்டுக்கோங்க. அது காஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை போட்டு அது பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்ச உடனே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தீஞ்சிரும். அந்த மாதிரி தீயக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும் அப்படின்னா வெங்காயத்தை போட்டுட்ட பிறகு இந்த மாதிரி கரண்டியால் நல்லா நம்ம கலரி விடணும். மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து தீ இருக்கணும். அப்போ தான் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் இந்த வரும். பார்த்தீங்களா இந்த மாதிரி. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வெங்காயம் இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டுன்ட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பூண்டு க்ரன்ச்சியாக வேணும்னா பொடி பொடியாக நறுக்கி வெங்காயத்துக்கூடயே பூண்டையும் வதக்கிக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு நான் வந்து பேஸ்ட்டாக தான் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். ஏன் அப்படின்னா இஞ்சி பூண்டை போட்டுட்டு நம்ம வதக்காமல் விட்டுட்டோன்னா கடாயில் அது அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாம் சூப்பராக வெந்திருக்கும். ஒரு நல்ல ஸ்மெல்லு கிடைக்கும். ஸோ அந்த டயத்தில் தான் நம்ம வந்து காய்கறிகளை போடணும். இப்போ வந்து பச்சை பட்டாணியையும் நான் பீன்ஸையும் போட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். இப்படி வதங்கும்போது பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறக்கூடாது. கலர் மாறாமல் நம்ம வதங்கணுன்னா தீயை வந்து கம்மியாக வச்சுக்கணும். அதே மாதிரி காயை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. காய் போட்ட உடனே கரண்டியால் இந்த மாதிரி இப்படியும் அப்படியும் கலரி கொடுக்கணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்துட்டுருக்கு. இப்போது நம்ம துருவின கேரட்டை போட்டுக்கலாம். கேரட்டை வந்து நீங்கள் நீட் நீட்டாக ப நறுக்கி போட்டாலும் சரி, இல்லை பொடி பொடியாக நறுக்கினாலும் சரி, இல்லை சீவு கட்டையில் இந்த அளவுக்கு பெரிய அளவாக போட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த புதினா கொத்தமல்லி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் கேட்கலாம் புதினாவையும் கொத்தமல்லியும் பச்சையாக போட்டலாம் இல்லைன்ட்டு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதை விட இந்த மாதிரி வதக்கி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து நல்லா இறங்கி இருக்கும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கெல்லாம். கடைசியில் நம்ம இறக்கி வைக்கும்போது டெக்கரேஷனுக்கு வேணால் கொஞ்சோண்டு புதினாவை போட்டுக்கலாம். ஆனால் இந்த கொத்தமல்லி புதினா கேரட் பீன்ஸு பட்டாணியோட வதங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த மசாலாக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாதம் வடிக்கும்போதே உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து அந்த கடாயில் போட்டுடலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்போது ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போல்லாம் நான் உங்களுக்காக நிறைய வீடியோ போடுறேன், எல்லா வீடியோவையும் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ தான் நம்ம கலரி விட போகிறோம். கலரி விடுற ப்ராசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா அரிசி உடையவே கூடாது. அதனால் பொறுமையாக அந்த அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி விடணும். இப்போது நான் வந்து கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை சேர்த்துக்கிறேன். கடையில் ஃப்ரைட் ரைஸ் மசாலான்னு விற்கும், அதையும் வாங்கி நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் பெப்பர் பொடியும் நான் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம பொறுமையாக கிளறி விடலாம். இப்போ கிளறி விடும்போது ஈவனாக எல்லா இடத்துக்கும் அது பட்டிருக்கணும். இது வந்து கேப்சிகம், கேப்சிகத்தை நம்ம வதக்கக்கூடாது. இந்த மாதிரி கடைசியாக நம்ம போட்டு பரட்டி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தீ வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், ஏன்னா இது வந்து ஃப்ரைட் ரைஸ். அதனால் இப்போ தீயை வந்து நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கிளறி விட்ட பிறகு தான் இதோட டேஸ்ட் வந்து எல்லா இடத்துக்கும் பரவி இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு, பன்னீர் இதெல்லாம் நம்ம வறுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு மஷ்ரூம் பிடிக்கும் அப்படின்னா மஷ்ரூமை கூட நம்ம வந்து வேக வச்சு இதில் போட்டுக்கலாம். இல்லை ப்ரெட்டு எனக்கு தேவை, ப்ரெட்டு பிடிக்கும்னா ப்ரெட்டை வந்து நெய்யில் நல்லா ரோஸ்ட்டு பண்ணி இதில் போட்டுட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வர வீடியோவில் நீங்கள் கேட்குற மாதிரி சூப்பரான ரெசிபிலாம் நான் போடுறேன். கடைசியாக எலுமிச்சம்பழத்தையும் நம்ம புழிஞ்சி இதை ஒரு டப்பாவில் நம்ம பேக் பண்ணிக்கலாம். டப்பாவில் பேக் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி டப்பாவில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த டப்பாவை மூடிடுங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸில் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் வந்தது. இதை நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ். ஒரு டப்பா ஹோட்டலில் எவ்வளோ விலைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இனிமேல் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை வாங்கி நம்மளே வீட்டில் இதை செஞ்சிடலாம். ஸோ ரைஸ் வடிக்கிறது மட்டும்தான் இதில் வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்ம செய்ய வேண்டிய வேலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்களா, பதூஸ் கிச்சனில் சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.